இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் திருப்பாடல்கள் 13ஆம் அதிகாரம் 6ஆம் திருவசனம். நான் ஆண்டவரை போற்றிப் பாடுவேன், ஏனெனில் அவர் எனக்கு நன்மை பல செய்துள்ளார். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்து மிகவும் நல்லவர். இது நாள் வரை நமக்கு பல நன்மைகளை செய்திருக்கின்றார். அவரை நாம் அனுதினமும் நன்றியோடு நினைக்க வேண்டும், போற்றி பாட வேண்டும், நன்றிகள் பல கூற வேண்டும். இதையே இன்றைய வசனம் நமக்கு ஞாபகப்படுத்துகிறது. இயேசுவே, இதை எனக்கு தாரும், அதை எனக்கு செய்யும், இந்த காரியம் எனக்கு செய்து தாரும் என்று மன்றாடி பல நாட்கள் கண்ணீர் விட்டு ஜெபிப்போம். தேவனும் தம் பிள்ளைகளாகிய நம்மீது மனமிறங்கி நாம் வேண்டிய அனைத்தையும் நமக்கு அருளியும் செய்வார். அடுத்தது நாம் என்ன செய்வோம்? நாம் பெற்ற நன்மைகளை, இயேசு நமக்கு கொடுத்த அருட்கொடைகளை அனைத்தையுமே பொருட்படுத்த மாட்டோம். அந்த செயல் நமக்கு சாதாரணம் ஆகிவிடும். வேறொன்றிற்காக ஜெபிக்க ஆரம்பித்து விடுவோம். அது நல்ல வழக்கம் அல்ல நண்பர்களே. பெற்ற நன்மைகளை ஒன்றை கூட மறக்காமல், ஒரு காலத்தில் இது இல்லாமல் தானே நான் கஷ்டப்பட்டேன், இந்த காரியம் எனக்கு நடந்துவிடாதா என்று ஏங்கினேனே, ஆசையாயிருந்தேனே, திருமணம், வேலை, படிப்பு, ஒரு குழந்தை வரம், பிசினஸ், இவையெல்லாம் நடக்காதா என்று ஏங்கி தவித்தேனே, இன்று அதை அழகாய் சவுக்கியமாய் என் வாழ்க்கையில் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றேனே என்று நாம் கட்டாயம் நினைத்து பார்த்து அவற்றையெல்லாம் நமக்கு ஆசீராய் தந்த இயேசுவை, அவரின் அன்பை, இயேசுவின் இரக்கத்தை எண்ணி நன்றி கூற வேண்டும். இந்த வசனத்தை கேளுங்கள். நான் ஆண்டவரை போற்றி பாடுவேன், ஏனெனில் அவர் எனக்கு நன்மைகள் பல செய்துள்ளார். நாம் இன்றளவும் உயிரோடு இருப்பதும், சுவாசிப்பதும், நடப்பதும், வேலை செய்வதும், நீங்கள் எண்ணியவுடன் உங்கள் வாய் பேசுகிறதே, உங்கள் கண் மூடுகிறதே, உங்கள் கை தூக்குகிறதே, இதெல்லாம் பலருக்கு நடப்பதில்லை என் சகோதரனே சகோதரியே. இதையெல்லாம் நினைத்துக்கூட நாம் நன்றிகள் பல இயேசுவுக்கு செலுத்தலாம்.
நம் வாழ்வில் கூட நாம் சிலருக்கு நம்மை வருத்திக் கொண்டு சில உதவிகளை செய்திருப்போம். நமக்கே இல்லை என்றாலும் நண்பர்களுக்கும் உடன் பிறந்தோருக்கும் செய்திருப்போம். அவர்களும் நமக்கு அதை திரும்பி செய்ய வேண்டும் என்ற எதிர்பார்ப்பை விட அவர்கள் கூறும் நன்றி என்ற வார்த்தை, எங்காவது கடை தெருவில் பார்த்தால் ஓடி வந்து நம்மை அணைத்துக் கொண்டு நலம் விசாரிப்பது, பாசமாய் பேசுவது, இதைத்தான் நம் மனம் மிகவும் எதிர்பார்க்கும், ஆசைப்படும். அப்படித்தானே? அதை அவர்கள் செய்யாத பட்சத்தில் இதற்கா இவ்வளவு கஷ்டப்பட்டு உதவி செய்தோம், நமக்கே இல்லை என்றாலும் கடன் கொடுத்தோமே என்று பார்த்தும் பார்க்காதது போல் சென்று விடுகிறார்களே, அதையெல்லாம் மறந்து விட்டார்களே என்று வருத்தமாயிருக்கும் நமக்கு. அதே போலதான் இயேசு. அவரும் நமக்கு சகோதரர் தானே, நம் தகப்பன் தானே, நம் நண்பர் தானே. இயேசு நமக்கு செய்த நன்மைகள் ஏராளம் ஏராளம். அதை நாம் எப்போதும் மறக்க கூடாது. அன்றாடம் அதை நினைத்து மனதார நன்றி கூறி பாருங்கள். இன்னும் பல மடங்கு ஆசிர்வாதங்களை உங்கள் வாழ்வில் காண்பீர்கள். ஜெபிக்கலாமா? இயேசுவே, நீர் எங்களுக்கு நன்மை செய்தபடியால் உம்மை துதித்து எங்கள் மனம் பாடுகிறது. ஒவ்வொரு நாளும் காலையில் எழுந்து துதியோடு அந்த நாளை துவங்க எங்களை நெறிப்படுத்தும் நன்றியுள்ள இருதயத்தை எங்களுக்கு தாரும் இயேசுவே. ஆமேன். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமேன். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.